கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் பேசுகையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ராசிக் கொடுக்க ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக, நம்முடைய தேவைகளுக்கு நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்கிற ரீதியில் ஒரு சில விஷயங்களை நாம் பேசியிருந்தோம். அல்லாஹ் அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் அவனே கொடுக்கிறான். தொழுதாலும் தொழுகாவிட்டாலும், துஆ செய்தாலும் செய்யாவிட்டாலும், பிறருக்கு நாம் தான தர்மங்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும், எப்படியாக இருந்தாலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மனிதனுக்கு ரிஸ்க் அளிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு போதுமான அளவை விட அதிகமாகவே ரிஸ்க் அளிக்கிறான். என்னை வணங்காவிட்டால், எனக்கு இபாதத் செய்யாவிட்டால் நான் உனக்கு தரமாட்டேன் என்கிற ரீதியில் அல்லாஹ் எங்கேயும் எந்த செய்தியையும் பதிவு செய்ததில்லை. குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ வணங்காதவர்களுக்கு நாம் ரிஸ்க் அளிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொன்னதில்லை. அல்லாஹ் எப்படி கொடுக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காரணங்களை உண்டாக்கி தருகிறான் அல்லது காரணங்கள் இல்லாமல் தருகிறான். நம்முடைய கையில் பழம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மரம் இருக்க வேண்டும், அந்த மரத்தில் அந்த பழம் காய்த்திருக்க வேண்டும், கனிந்திருக்க வேண்டும், அங்கிருந்து ஒருவர் பிடுங்கி நம்முடைய கையில் கொண்டு வந்து தந்திருக்க வேண்டும், அல்லது தானாக கீழே விழுந்திருக்க வேண்டும், அதை நாம் பார்த்து எடுத்திருக்க வேண்டும். இத்தனை காரணங்கள் இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய கையில் பழம் வந்து சேரும். ஆனால் அல்லாஹ் நாடுகிற பொழுது ஒரு மனிதனுக்கு காரணம் இல்லாமல் கொடுக்கணும்னு முடிவு செஞ்சிட்டான்னா மரம் தேவையில்லை, செடிகள் தேவையில்லை, அங்கே அந்த பழம் உற்பத்தியாக வேண்டிய அவசியம் இல்லை, ஒருவர் எடுத்திருக்க வேண்டியதில்லை, நம்முடைய கையில் பணத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இது காரணம் இல்லாமல் இறைவன் கொடுப்பான் என்பதற்கு அத்தாட்சி மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நாம் நேற்று சொல்லியிருந்தோம். அதே போல அல்லாஹ் காரணத்தோடு தருவான். அதாவது நமக்கு வியாபாரம் செய்தால் லாபம் கிடைக்கும், யாராவது அன்பளிப்பு கொடுத்தால் பொருளாதாரம் கிடைக்கும். இப்படியாக நம்முடைய வியாபாரத்தின் மூலமோ விவசாயத்தின் மூலமோ கொடுக்கல் வாங்கல் மூலமோ ஏதாவது ஒரு வகையில அல்லாஹ் நமக்கு பெரிய லாபத்தை கொண்டு வந்து சேர்ப்பான். இது காரணம். வியாபாரம் என்பது சபப், ஒரு காரணம். வியாபாரம்ங்கிற காரணத்தின் மூலம் லாபம் என்கிற காரியத்தை அல்லாஹ் உருவாக்குவான். நாம் எதிர்பார்க்க மாட்டோம் இந்த வியாபாரத்துல இவ்வளவு லாபம் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த வியாபாரத்தில் பெரும் லாபத்தை ஏற்படுத்தி நம்முடைய தேவையை, நமக்கு தேவையான விஷயத்தை அந்த வியாபாரத்தின் மூலம் கொண்டு வருவான். அலி ரலியல்லாஹுடைய வரலாறை நாம் சொன்னோம். வீட்டுல இருந்த ஆறு திர்ஹத்தை வெளியே கொடுத்தாங்க. அல்லாஹ் சின்ன ஒரு வியாபாரத்தை உருவாக்கினான். ஒரு மலக்கை அனுப்பினான், அவர் ஒட்டகத்தை கையில கொடுத்தார். இன்னொரு மலக்கை அனுப்பினான், அவர் ஒட்டகத்தை பெரிய விலைக்கு வாங்கி கொண்டார். ஆறு திர்ஹத்தை சதகா செய்து அறுபது திர்ஹத்தை அல்லாஹ் அலி ரலியல்லாஹுக்கு கொண்டு வந்து சேர்த்த வரலாறை நேற்று நாம் சொல்லியிருந்தோம். அல்லாஹ் காரணத்தோடும் கொடுப்பான், காரணம் இல்லாமலும் கொடுப்பான். மூன்றாவது ஒரு வகையில் அல்லாஹ் கொடுப்பான். எப்படின்னு சொன்னா, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏதாவது ஒரு சின்ன பொருளை கையில கொடுத்து அதில் பெரிய பரக்கத்தை உருவாக்கி விடுவார். இப்படியாகவும் அல்லாஹ்வுடைய கொடுக்குதல் என்பது இருக்கும். உதாரணத்துக்கு நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கைபர்னுடைய போர்க்களம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து எல்லா சஹாபாக்களும் கடுமையான பசியில் இருக்கிறார்கள், உணவுக்கான பஞ்சம். பொதுவாக நபியினுடைய மறைவு வரைக்குமே சஹாபாக்களிடத்திலே பெரும் பஞ்சமும் ஏழ்மையும் பட்டினியும் இருக்கத்தான் செய்தது. கைபர் போர்க்களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லப்படுகிறது, ஒரு சில சஹாபாக்களுக்கு மட்டுமே பயன்படக்கூடிய கொஞ்சமான மாவு இருக்கிறது, கொஞ்சம் இறைச்சி துண்டு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அந்த போர்க்களத்திலே ரொட்டியை சுட வேண்டாம், இறைச்சியை சமைக்க வேண்டாம், நான் வருகிறேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்தார்கள், உணவை தயார் செய்ய சொன்னார்கள். ஒரு ஐந்து அல்லது பத்து சஹாபாக்களுக்கு தான் பெருமானமாக இருக்கும் அந்த உணவுப் பொருட்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் பட்டு ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் அங்கே உணவருந்தினார்கள். இதுதான் பரக்கத் என்பது. இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், கொஞ்சத்தை கொடுப்போம், அதுல பரக்கத் இருக்கும். கொஞ்சோண்டு அல்லாஹ் கையில கொடுத்திருப்பான், அதிலே பெரிய பரக்கத்தை செய்து விடுவான். ஜாபிர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபியின் பெயர் ஜாபிர், அவருடைய தந்தையின் பெயர் அப்துல்லா. அப்துல்லா மரணிக்கிற பொழுது பனிரெண்டு லட்சம் திர்ஹம் தீனார் கடனை வைத்திருந்தார்கள். மகனை அழைத்து சொல்லுகிறார், நாளைக்கு நான் மரணித்தால் எனக்கு பன்னெண்டு லட்சம் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது, பன்னெண்டு லட்சம் பெருமானம் உள்ள சொத்தும் கையில இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு என்னுடைய பெண் குழந்தைகளை எல்லாம் நீதான் திருமணம் செய்து வைக்க வேண்டும், இதுதான் உன்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடனுக்கும் நீதான் பொறுப்புன்னு சொல்லி மறுநாள் போர்க்களத்தில் அப்துல்லாஹ் கொல்லப்படுகிறார். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தந்தையின் பன்னிரண்டு லட்சம் சொத்தை வைத்து இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் உள்ள பெருமானம் உள்ள கடனையும் அடைத்தார்கள். அந்த அப்துல்லா அவர்களுக்கு நான்கு மனைவிமார்கள், நான்கு பேருக்கும் சொத்தை கொடுத்தார்கள். மகள்களுடைய திருமணத்தை எல்லாம் செய்து வைத்தார்கள். ஒரு சின்ன பொருளை அல்லாஹ் கொடுத்திருந்தான், பெரிய பரக்கத் அதில் கிடைத்தது. ஹஸ்ரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வரலாறை ஒரு ஹதீஸுக்கு, இந்த வரலாறு சார்ந்த ஹதீஸுக்கு ஒரு தலைப்பு எழுதுவார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் யார் ஷஹீதாகிறார்களோ, அவர்கள் யார் கலந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய செல்வத்தை அல்லாஹ் எப்படி பரக்கத்தாக்குவான் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு உதாரணம் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ் கொடுக்க நாடுகிற பொழுது நமக்கு சின்ன பொருளை கொடுப்பான். நாம் என்ன நினைப்போம்னு சொல்லி சொன்னா, நம்முடைய தேவை பெரிய தேவையாக இருக்கிறது, அல்லாஹ்ட்ட விடாம மன்றாடணும், கேட்டோம், துவா செஞ்சோம், நமக்கு லட்ச ரூபாய் தேவை, அல்லாஹ் ஒரு சில ஆயிரத்தை தான் கொடுத்திருக்கிறான் என்று நாம் நினைப்போம். ஆனால் அந்த சில ஆயிரங்கள் பல லட்சம் பெருமானம் உள்ள உங்களுடைய தேவையை நிறைவு செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். ரசூலுல்லாஹ் கடுமையான பசியின் பொழுது ஒரு சஹாபியினுடைய வீட்டிற்கு செல்லுவார்கள். போயிட்டு அந்த சஹாபி இடத்துல ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க. அந்த சஹாபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை அறுத்து அந்த உணவுகளை தயார் செய்து கொண்டிருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்சப்பையை ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்கள். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல முன்சப்பை கறியை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சஹாபி முன்சப்பையை எடுத்து கொண்டு வந்து வைப்பார். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதும் கேட்பார்கள், முன்சப்பையை கொண்டு வாங்கன்னு சொல்லி இரண்டாவது கொண்டு வருவார். மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்சப்பையை கொண்டு வாங்கன்னு சொல்ல பொழுது அந்த சஹாபி சிரித்துக் கொண்டே சொல்லுவார், நான் ஒரு ஆட்டை அறுத்தேன், ஆட்டுக்கு இரண்டு கால்கள் இருக்கும். மூணாவது நீங்கள் கேட்கிறீர்களே, அது ஆட்டுக்கு ரெண்டு சப்பை தானே இருக்கும், மூணாவது சப்பை எப்படி இருக்கும்னு கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான வார்த்தை என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை நான் உங்களிடத்தில் கேட்டதற்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நாம போய் எடுத்துட்டு வரலாம்னு போய் கை விட்டிருந்தால் உங்களுக்கு முன்சப்பை கிடைத்திருக்கும். எத்தனை தடவை நான் கேட்டாலும் அத்தனை தடவை உள்ள இருந்து முன்சப்பை கிடைத்திருக்கும். ஆனால் நீங்கள் பதில் சொல்லிவிட்டீர்கள், எனவே அங்க கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இதுதான் பரக்கத். நாம் என்ன செய்யறோம், அல்லாஹ் கொடுக்கணும்னு நாடி இருந்தால் சின்னதை கொடுப்பான், அதற்கு பகரமாக ஒரு பெரும் ரிசுக்கு உங்களுக்கு அங்கே நிறைவு செய்யப்படும். எல்லா எல்லா சூழ்நிலையும் எல்லா வரலாறும் நமக்கு சொல்லுகிற செய்தி ஒன்றே ஒன்றுதான், அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும், அல்லது இறைவனின் மீதான நம்பிக்கை நமக்கு ஆழமாக இருக்கணும். இறைவனின் மீதான நம்பிக்கை ஆழமாக இருக்கணும். படைப்பினங்களின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையில் கொஞ்சத்தையாவது நாம் இறைவனின் மீது வைத்தாக வேண்டும். நம்முடைய வீட்டில் ஏதாச்சும் ஒரு பொருளை காணவில்லை என்று சொன்னாலும், அல்லது வியாபாரத்துல கடுமையான பின்னடைவுன்னு சொன்னாலும், எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ வெளிரங்கத்தில் அவ்வளவு முயற்சி செய்துவிட்டு கடைசியாக வெளிப்படக்கூடிய அம்சம்தான் தவக்குல் என்கிற அம்சமாக சமகாலத்தில் மக்களிடத்துல இருக்கு. வீட்டில் ஒரு லட்ச ரூபாயை காணோம்னா அதை கண்டுபிடிப்பதற்கு நாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்து முடித்து தேடி அங்க சொல்லி இங்க சொல்லி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில ஆண்டனை விட்ட வழின்னு பாத்துக்கலாம், நமக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி நிர்பந்தமான சூழ்நிலையில் தான் இறைவனின் மீது நம்பிக்கை வைக்கிறோம். தவக்குல் என்பது மிக உறுதியானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும், அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும்னு நினைச்சா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல வேண்டும் என்று குழந்தையிலிருந்து தேடி தேடி கொலை செய்த ஃபிரௌன் வீட்டிலேயே வைத்து மூசாவை வளர்த்துவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிறக்கக்கூடாதுன்னு முடிவு செஞ்சான் ஃபிரௌன். ஊர்ல இருக்கிற எல்லா ஆண் மக்களையும் கொன்றான். ஆனா அல்லாஹ்வுடைய முடிவு என்ன? மூசா பிறக்க வேண்டும், ஃபிரௌன் அழிக்கப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கலாக்கது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமை எங்கே வைத்து வளர்த்து வளர்த்துவது? யார் அழிக்க வேண்டும்னு நாடுறாங்களோ அவங்க வீட்டுல கொண்டு போய் அல்லாஹ் வச்சு வளர்த்தான். இதுதான் இறைவனுடைய நியதி. வளர்க்க வேண்டும், கொடுக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் முடிவு செய்தால் நீங்கள் மூசாவாக இருந்தால் ஃபிரௌனின் வீட்டில் கூட வைத்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் கொடுப்பான். ஃபிரௌனின் வீட்டில் வைத்து கூட அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான் என்பது நமக்கு முன்னால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கக்கூடிய வரலாற்று சான்றாக இருக்கிறது. எனவே எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலேயும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்திலே அல்லாஹ் நம்முடைய அனைத்து தேவைகளையும் மிக சிறப்பாக நிறைவேற்றுவான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துனியாவில் நமக்கென்று விதிக்கப்பட்ட ரிஸ்கை பரிபூர்ணமாக ஹலாலான முறையில் அடைந்து அனுபவிக்கக்கூடிய நல்லதொரு நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் ஏற்பட இருக்கிற பேராபத்துகள், பலா முசீபத்துகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து தந்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான பிரயாணங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாப்பானதாக நிம்மதியானதாக ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.